السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவினுடைய கருணையால் கிருபையால் புனிதமான ஹஜ்ஜுடைய மாசத்தை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கின்றோம். ஹாஜிகளெல்லாம் உலகம் முழுவதும் இவ்வாண்டு ஹஜ்ஜு செய்வதற்காக வேண்டி லட்சக்கணக்கான ஹாஜிகள் தத்தமது நாடுகளிலிருந்து புனித பயணம் சென்று கொண்டிருக்கின்றார்கள். இந்நேரத்திலே ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லக்கூடிய அந்த ஹாஜிகளுக்கு அவருடைய ஹஜ்ஜு மபரூரான மக்பூலான ஹஜ்ஜாக மாற வேண்டுமென்றால் நம்மளுடைய மார்க்கம் ஒரு சில அறிவுரைகள் அந்த ஹாஜி பெருமக்களுக்கு சொல்லித் தருகிறது. அந்த அறிவுரைகளை அவர்கள் உள்வாங்கி அதன் பிரகாரம் அவர்கள் நடந்தால் அவர்களுடைய ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்திலே முழுவதுமாக அங்கீகரிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட ஹாஜிகளுக்குண்டான சில அறிவுரைகள் என்ன என்பதை மட்டும் இந்த ஜும்ஆவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். சங்கைக்குரிய பெருமக்களே, பொதுவாகவே ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லக்கூடிய கண்ணியமான ஹாஜி பெருமக்கள் நம்மிடம் வந்து நான் ஹஜ்ஜுக்கு செல்கின்றேன் என்று பயணம் சொல்லுகின்ற பொழுது நாம் அந்த ஹாஜிகளை பார்த்து இரண்டு வார்த்தைகள் நாம் சொல்லுவோம். ஒன்று, உங்களுடைய பயணத்தை அல்லாஹ் இலகுவானதாக ஆக்கி தர வேண்டும். இரண்டாவதாக, நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களையும் அல்லாஹ் மக்பூலான மபரூரான அமலாக ஹஜ்ஜாக அல்லாஹ் அதை நிறைவேற்றி தர வேண்டும். எங்களுக்காக துவா செய்யுங்கள், உங்களுக்காக நாங்கள் துவா செய்கின்றோம் என்பதாக பயணத்தினுடைய அந்த நேரத்திலே நாம் சொல்லி அனுப்பக்கூடிய பழக்கம் நம்மிடத்தில் இருக்கிறது. அந்த புனிதமான இடத்திலே நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் மபரூரானதாக ஆக வேண்டும் என்பதாக நாம் சொல்லி அனுப்புகின்றோம் அல்லவா? அந்த மபரூர் என்றால் என்ன என்பதை மையப்படுத்தி தான் இன்றைய ஜும்ஆவினுடைய உரை இருக்கும் என்பதை ஆரம்பத்திலே உங்களுக்கு தெளிவுபடுத்திக் கொள்கிறேன். கண்ணியமான பெருமக்களே, ஹஜ்ஜு புனிதமான ஒரு அமல், ஒரு வணக்கம். இஸ்லாத்தினுடைய 5 கடமைகளில் 5வது கடமையாக குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு அமல் கடமை ஹஜ்ஜுடைய கடமை. இந்த ஹஜ்ஜு நமக்கு மட்டும்தான் கடமையாக்கப்பட்டதா என்று மார்க்கத்திடம் கேட்டால் அது சொல்லும், ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடமிருந்து எல்லா நபிமார்களுக்கும் கடமையாக்கப்பட்ட ஒரு அமல் இந்த ஹஜ். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்களிடமிருந்து நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் வரைக்கும், அவர்களுக்கு முன்னால் வரைக்கும் அவர்களுடைய ஹஜ்ஜெல்லாம் வேறு விதமாக இருந்தது. நாம் செய்யக்கூடிய நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மூலியமாக உம்மத்தாக இருக்கக்கூடிய நாம் செய்யக்கூடிய அந்த ஹஜ்ஜினுடைய அந்த அமல்கள், அதனுடைய அர்க்கானுகள், அதனுடைய கிரிகைகள், இது அனைத்தும் முற்றிலும் நேர்முரணாக வித்தியாசப்படும். சுமார் 2000 ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அன்னவர்கள் சுமார் 1000 முறை தவாஃப் செய்திருக்கின்றார்கள். காபாவை 1000 முறை தவாஃப் செய்திருக்கின்றார்கள். அதற்கு பின்னால் வந்த எல்லா நபிமார்களும் அந்த தவாஃபின் மூலியமாக தங்களுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அப்போ நமக்கு முன்னால் வாழ்ந்த அந்த நபிமார்களுடைய ஹஜ்ஜெல்லாம் தவாஃப் மட்டும்தான். மினாவில் தங்குவதோ அல்லது அந்த அரஃபாவில் தங்குவதோ முஸ்தலிஃபாவில் தங்குவதோ ஷைத்தானுக்கு கல்லெறிவதோ இது போன்ற நிறைய அமல்களை நாம் செய்துவிட்டு வருகின்றோம் அல்லவா? இதெல்லாம் நமக்கு முன்னால் வாழ்ந்த நபிமார்கள் யாருக்கும் அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு கடமையை கடமையாக்கவில்லை. தவாஃப் மட்டும் செய்வார்கள், அவருடைய ஹஜ்ஜு நிறைவேறிவிடும். ஆக சொல்ல வரக்கூடிய செய்தி என்னவென்றால், இந்த ஹஜ்ஜு என்பது நமக்கு மட்டும் அல்லாஹ் கடமையாக்கியதல்ல. ஆரம்பமாக படைக்கப்பட்ட படைப்பான ஆதிபிதா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் நம்முடைய தந்தை, அவர்களிடமிருந்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹஜ்ஜை கடமையாக்கி வைத்திருக்கின்றான். நமக்கும் அவர்களுக்கும் உண்டான ஹஜ்ஜினுடைய அந்த வணக்கங்கள் வழிபாடுகள் மாறுபடுகிறது. மற்ற எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். சங்கையான பெருமக்களே, நமக்கு அல்லாஹ் கடமையாக்கிய இந்த அமைப்பினுடைய ஹஜ்ஜை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா கியாமத் நாள் வரைக்கும் மாற்ற மாட்டான். இந்த உலகம் இருக்கின்ற வரைக்கும் அல்லாஹ் அதனுடைய அமைப்பை மாற்ற மாட்டான். சென்ற வருடம் நீங்கள் மினாவில் தங்கினீர்கள், அடுத்த வருஷம் மினாவில் தங்க வேண்டாம், அரஃபா மட்டும் போதும் என்பதாக வருடத்திற்கு ஒரு சட்டத்தை அல்லாஹ் போடுவது கிடையாது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அழகான முறையிலே நமக்கு வழிகாட்டி அற்புதமான முறையிலே நமக்கு கட்டமைத்து தந்த இந்த தீனுல் இஸ்லாத்தினுடைய அர்க்கான்களாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜுடைய அமல்களை கியாமத் நாள் வரைக்கும் நாம் இதே முறையின் பிரகாரம்தான் நாம் ஹஜ் செய்வோம் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும்.
சங்கைக்குரிய பெருமக்களே, குர்ஆன் ஹதீஸினுடைய அடிப்படையில் ஹாஜிகளாக இருக்கக்கூடியவர்கள், ஹஜ்ஜு செய்ய இருக்கக்கூடியவர்கள், இனிமேல் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கான சில தகவல்களை நமக்கு குர்ஆனும் ஹதீஸும் அதனுடைய சாரை பிழிந்து மார்க்க அறிஞர்களும் சில தகவல்களை ஹாஜிமார்களுக்கு சொல்லித் தருகின்றார்கள். அந்த தகவல்களை உள்வாங்கி அவர்கள் செய்தால் அவர்கள் செய்யக்கூடிய அந்த ஹஜ் அல்லாஹ்விடத்தில் மபரூரான மக்பூலான ஹஜ்ஜாக அமையும் என்பதில் சந்தேகமில்லை. ஹாஜிமார்களே, உங்களுடைய ஹஜ் அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால் முதலாவது விஷயம் நம் மார்க்கம் நமக்கு சொல்லித்தரும், இதாலம் யுஹாலித்துஹு ஷைஉம் மினல் இஸ்ம, உங்களுடைய செயல்பாடுகளிலே பாவங்கள் கலந்திடாமல் நீங்கள் உங்களை பார்த்து கொள்ள வேண்டும். ஹஜ்ஜுக்காக வேண்டி செல்லக்கூடிய ஹாஜிமார்கள், ஹஜ்ஜுக்காக வேண்டி இஹ்ராம் கட்டக்கூடியவர்கள் அனைவர்களையும் பார்த்து நம் மார்க்கம் முதலாவதாக சொல்லும், பாவம் எந்த பாவமுமே இல்லாத ஒரு ஹஜ்ஜாக உங்களுடைய ஹஜ்ஜு இருக்க வேண்டும் என்பதாக நமக்கு அழகான முறையில் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. குர்ஆனிலே அழகான வாசகம் ஒன்று இருக்கிறது. நாமெல்லாம் பயண ஏற்பாடை செய்து கொள்ளுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனில் ஹாஜிமார்களை பார்த்து பயண ஏற்பாடுகளை செய்து கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். நம்மிடத்தில் பயண ஏற்பாடுகள் செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னால் நாம் துணிமணிகளை எடுத்து வைப்பது, சூட்கேஸ் பெட்டிகளை சுத்தம் செய்வது, இதெல்லாம் மற்ற உலகம் சார்ந்த விஷயம் மட்டும்தான். சோப்பு, சீப்பு, கண்ணாடி இது போன்ற விஷயங்களை மட்டும்தான் எடுத்து வைப்பது, அதுதான் பயண ஏற்பாடு என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் அல்லாஹு சொல்லக்கூடிய பயண ஏற்பாடு என்ன தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனிலே அழகான முறையிலே அல்லாஹ் சொல்லுவான், ஃபதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. ஃபதஸவ்வது அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள் என்பது அதனுடைய பொருள். எதை கொண்டு நான் தயாராகிக் கொள்ள வேண்டும் என்ற பதிலையும் அந்த ஆயத்தினுடைய முடிவிலே அல்லாஹ் முடித்து வைக்கின்றான். தக்குவா என்ற இரையச்சத்தை நீங்கள் உங்களுடைய பயண ஏற்பாட்டு தோழனாக நீங்கள் அதை நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே அழகான முறையிலே அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே நமக்கு சொல்லுவார்கள், மன் ஹஜ்ஜ ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுகு ரஜாக யௌமின் வலதத்துஹு உம்முஹு. ஒருவர் ஹஜ்ஜு செய்து அந்த ஹஜ்ஜினுடைய அந்த நாட்களிலே எந்த ஒரு அசிங்கமான ஆபாசமான தடித்த சுடு சொற்களை பயன்படுத்தாமலும் பாவங்களும் செய்யாமலும் தன்னுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றிவிட்டு அவர் தாயகம் திரும்புகின்ற பொழுது தாயினுடைய கருவறையிலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த குழந்தையை போன்று பரிசுத்தமாக அவர் வருவார் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் இன்னும் ஒரு புறத்திலே நீங்கள் தயாராகி கொள்ளுங்கள், இரையச்சத்தை தோழனாக எடுத்து நீங்கள் தயாராகுங்கள் என்று சொல்லுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மற்றொரு புறத்திலே ஹாஜிகளை பார்த்து சொல்லுவார்கள், பாவமும் அசிங்க வார்த்தைகளும் பேசாமல் நீங்கள் செய்தால் உங்களுக்கு அல்லாஹ் பரிசுத்த வாழ்க்கையை அல்லாஹ் கொடுக்கின்றான், பாவமில்லாத வாழ்க்கையை அல்லாஹ் தருகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்மளுடைய ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்றால், மப்ரூரான ஹஜ்ஜாக மாற வேண்டும் என்றால், மக்பூலான ஹஜ்ஜாக மாற வேண்டும் என்றால், அல்லாஹ்வினுடைய கபூலியத்து கிடைக்க வேண்டும் என்றால், முதல் விஷயம், ஹாஜிகள் பேணக்கூடிய முதல் விஷயம், நாம் செய்யக்கூடிய அந்த ஹஜ்ஜினுடைய நாட்களிலே நம் மீது பாவங்கள் கலந்து விடாமல் நாம் பரிசுத்தமாக அதனை கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை முதலாவது கருத்தாக நம் மார்க்கம் ஹாஜிகளை பார்த்து சொல்கிறது. இரண்டாவதாக ஹாஜிமார்களுக்கு நம்மளுடைய மார்க்கம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம் என்னவென்றால், நீங்கள் ஹஜ்ஜு செய்யக்கூடிய நீங்கள் அந்த ஹஜ்ஜை அல்லாஹுக்காக வேண்டி நான் செய்கின்றேன் என்பதாக ஆழமாக மனசிலே வைத்துக் கொள்ளுங்கள். யாருக்காக நான் செய்யக்கூடிய ஹஜ்ஜு, நான் செய்யக்கூடிய உம்ரா, அந்த ஹஜ்ஜிலே நடைபெறக்கூடிய அனைத்து அமல்களும் எல்லாமே இறைவனுக்காக வேண்டி நான் செய்கின்றேன் என்பதாக நீங்கள் உள்ளத்திலே வைத்துக்கொள்ள வேண்டுமே தவிர, இதற்கு முரணாக முகஸ்துதிக்காக வேண்டி செய்யக்கூடிய ஹஜ்ஜாக ஆகிவிடக்கூடாது, பெருமைக்காக வேண்டி செய்யக்கூடிய ஹஜ்ஜாக ஆகிவிடக்கூடாது, பிறர் நம்மை புகழ வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய ஹஜ்ஜாக ஆகிவிடக்கூடாது, பிறருடைய புகழுடைய வார்த்தைகளை கேட்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய ஹஜ்ஜாக அது ஆகிவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, தன்னை ஹாஜி என்பதாக சொல்ல வேண்டும், அந்த பட்டத்தை அந்த பெயரை நாம் வாங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்யக்கூடிய ஹஜ்ஜாக அந்த ஹஜ் ஆகிவிடக்கூடாது. அதே போன்று ஹஜ்ஜுக்கு போகாமல் இருந்தால் ஊரில் உள்ளவர்கள் எல்லாம் ஒரு மாதிரியாக பேசுவார்களே என்பதற்காக வேண்டி நான் ஹஜ்ஜு செய்கின்றேன் என்பதற்காக நம்முடைய ஹஜ்ஜு ஆகிவிடக்கூடாது. அது மட்டுமல்ல, ஒரு பொழுதுபோக்கு ஸ்தலமாக மக்காவையும் மதீனாவையும் ஆக்கிக் கொள்வதற்காக வேண்டி உங்களுடைய ஹஜ்ஜை நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடாது. பிக்னிக், சுற்றுலா தலம் இது போன்ற பொருட்களை வாங்குவதற்காக வேண்டி பயன்படுத்தக்கூடிய அந்நாட்களாக அந்த ஹஜ்ஜுடைய நாட்களை நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. இதற்கு நேர்முரணாக உங்களுடைய ஹஜ்ஜு யாருக்காக இருக்க வேண்டும் என்றால், வலில்லாஹி அலன்னாசி ஹஜ்ஜுல் பைத்தி மனிஸ்ததா இலைஹி சபீலா. அல்லாஹ் திருமறையிலே சொல்றான், உங்களுடைய ஹஜ்ஜு எனக்காக மட்டும்தான் இருக்க வேண்டுமே தவிர உங்களுடைய நிய்யத்து ஆழமாக நான் ஹஜ்ஜு செய்வது, நான் உம்ரா செய்வது, அந்த ஹஜ்ஜிலேயும் உம்ராவிலேயும் செய்யக்கூடிய அனைத்து அமல்களும் என்னை படைத்த ரப்பு யா அல்லாஹ் உனக்காக மட்டும்தான் அதை நான் செய்கின்றேன் என்ற அழுத்தமான நம்பிக்கையோடு நீங்கள் இருக்க வேண்டும் என்ற இரண்டாவது விஷயத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ் அந்த ஆயத்தினுடைய முடிவிலே அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஒமன் கஃபர ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். யாராவது இதற்கு நேர்முரணாக அவர்கள் நடந்து கொண்டால் அவர்களை பற்றி எனக்கு கவலை இல்லைங்கிறான். ஃபஇன்னல்லாஹ கனியுன் அனில் ஆலமீன். உலக மக்களை பார்த்து சொல்றான், அவங்களுக்கு அவங்க மூலியமாக எனக்கு எந்த தேவையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் நிறைய தேவைகள் இருக்கு. அவங்களுடைய பாவம் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற தேவை இருக்கு, பொருளாதாரத்தில் மேம்பட வேண்டும் என்ற தேவை இருக்கிறது, குடும்பத்திலே சந்தோஷம் வர வேண்டும் என்ற தேவை இருக்கிறது, மன நிம்மதியோடு வாழ வேண்டும் என்ற தேவை இருக்கிறது, ஆரோக்கியமாக வாழ வேண்டும் என்ற தேவை இருக்கிறது, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வேண்டும் என்ற தேவை இருக்கிறது, சொர்க்கம் வேண்டும் என்ற தேவை இருக்கிறது, நரக கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்ற தேவை இருக்கிறது. இப்படியெல்லாம் தேவைகளை உள்ளடக்கி வைத்திருக்கக்கூடிய அவர்கள் என்னை நாடி வர வேண்டும், எனக்காக வர வேண்டும். ஆனால் அவர்கள் மூலியமாக எனக்கு எந்த தேவையும் இல்லை என்ற அற்புதமான விஷயத்தை வமன் கஃபர் ஃப இன்னல்லாஹ கனிய்யுன் அனில் ஆலமீன் என்ற வாசகத்தின் மூலியமாக அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான். அதனால தான் நம்ம ஹஜ்ஜுக்கு போகும்போது எஹ்ராம் கட்டியதற்கு பிறகு நம் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை லப்பைக். அற்புதமான வார்த்தை. யா அல்லாஹ், உன்னிடத்தில் நான் சரணடைந்து விட்டேன். லப்பைக்கினுடைய பொருள் அதுதான். நீ எனக்கு எஜமான், நான் உனக்கு அடிமை, உன்னிடத்தில் நான் வந்து சரணடைந்து விட்டேன் என்ற வாசகத்தை நம்ம சொல்லிட்டு போகிறோம். அப்போ இரண்டாவதாக ஹாஜிகள் தங்களுடைய உள்ளத்திலே கவனத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், அல்லாஹுக்காக வேண்டி நான் எல்லாத்தையும் செய்கின்றேன், முகஸ்துதிக்காக வேண்டி எதையும் நான் செய்யவில்லை என்பது இரண்டாவது மார்க்கம் சொல்லித்தரக்கூடிய விஷயம். மூன்றாவதாக மார்க்கம் நம்மை பார்த்து சொல்லும், நீங்கள் ஹாஜிகளை பார்த்து சொல்லுகிறது, ஹாஜிகளே, நீங்கள் செய்யக்கூடிய ஹஜ்ஜு அனைத்துமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித்தந்த அந்த முறையின் பிரகாரம், அவர்கள் செய்து காட்டிய அந்த வழிமுறையின் பிரகாரம் தான் இருக்க வேண்டும் என்ற விஷயத்தையும் நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கடைசி ஹஜ்ஜை செய்துவிட்டு அரஃபாவுடைய மைதானத்தில் எல்லா சஹாபாக்களையும் நபித்தோழர்களையும் அழைத்து அழகான வாசகத்தை ஒன்றை பயன்படுத்தி பிரசங்கத்தில் பேசுவாங்க. சொல்லுவாங்க, ஹுது அன்னி மனாசிக்கக்கும், இப்போ நான் செஞ்சு காட்டினேன்ல ஹஜ்ஜு, இதை நீங்கள் எல்லாரும் பிடிச்சுக்கிறங்கன்ட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படி தவாஃப் செஞ்சேன், எப்படி எஹ்ராம் கட்டினேன், எப்படி மினால தங்கினது, அரஃபால தங்கினது, சைத்தானுக்கு கல்லறிஞ்சது, முடிகளைந்தது, குர்பானி கொடுத்தது, அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி துவா கேட்டது, கடைசியாக தவாஃப் செய்தது, இப்படியெல்லாம் கிரிகைகள் இருக்கா இல்லையா, இதை நீங்கள் எடுத்துக்கிறீங்க. இதற்கு முரணாக அதிகமாகவும் குறைவாகவும் நீங்கள் ஒருபொழுதும் செய்து விடாதீர்கள் என்பதாக அந்த கடைசி ஹஜ்ஜில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி வழிகாட்டினார்களோ அதன் பிரகாரம் நம்மளுடைய ஹஜ்ஜை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதை நாம் நம்மளுடைய ஹாஜிமார்கள் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தந்த அந்த முறையின் பிரகாரம் நம்ம ஹஜ்ஜை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அது என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதும் ஹதீஸினுடைய ஒரு சம்பவத்தின் மூலியமாக நமக்கு விளங்குது. அம்ர் பின் ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வர்றாரு. இஸ்லாத்தை தழுவ அப்போ தான் வர்றாங்க. முதல்ல இஸ்லாத்தை சேர்றதுக்காண்டி வர்றாங்க. வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல வந்து கேட்பாங்க, நபியே நாயகமே, நான் இப்போ இஸ்லாத்துக்கு வர்றேன், ஒரு நிபந்தனை, இதற்கு முன்னால் ஏராளமான பாவங்கள் நான் செய்துவிட்டேன், எல்லா பாவங்களும் அழிக்கப்படும் மன்னிக்கப்படும் என்றால் நான் உங்களுடைய கரம் தொட்டு இப்பொழுது கலிமாவை சொல்லி இஸ்லாத்திற்குள்ளே வருகிறேன் என்று சொல்லுவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து மூன்று கேள்விகள் கேட்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்ர் இப்னுல் ஆஸ் என்ற நபித்தோழரை பார்த்து மூன்று கேள்வி. முதல் கேள்வி என்ன தெரியுமா? அலா தாரிஃப் அன்னல் இஸ்லாம் யஹ்திமு மாக்கான கபுலா. இது முதல் கேள்வி. அம்ரே, உனக்கு தெரியாதா, எந்த ஒருவன் இஸ்லாத்திற்குள்ளே வருகின்றானோ அதற்கு முன்னால் செய்த எவ்வளவு பெரிய சிறிய பெரிய பாவங்கள் அனைத்தையும் அல்லாஹ் உடைத்து நாசமாக்கி ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவான் என்பது உனக்கு தெரியாதா என்பதாக முதலாவதாக சொன்னார்கள். இரண்டாவதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ இன்னல் ஹிஜ்ரத தஹ்திமு மா கான கபுலா. இரண்டாவதாக யார் ஹிஜ்ரத் செய்கின்றார்களோ அந்த ஹிஜ்ரத்திற்கு முன்னால் செய்த எல்லா விதமான பாவங்களையும் அல்லாஹ் உடைத்து ஒன்றுமில்லாமல் அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவான் என்பதும் உனக்கு தெரியாதா? இரண்டாவது. மூன்றாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை பார்த்து சொல்லுவார்கள், வ அன்னல் ஹஜ்ஜ வ அன்னல் ஹஜ்ஜ யஹ்திமு மா கான கபுலா. ஹஜ் யார் செய்கின்றார்களோ அந்த ஹஜ் செய்வதற்கு முன்னால் எவ்வளவு பாவங்கள் இருக்கின்றதோ அத்துணை பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்து விடுவான், அழித்து விடுவான் என்பது உனக்கு தெரியாதா? பரிசுத்தமான நபராக ஆக்குவான் என்பது உனக்கு தெரியாதா என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்களை பார்த்து கேட்டாங்க. அப்போ ஹாஜிகள் கவனத்திலே கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒன்று என்னவென்றால், ஹஜ்ஜினுடைய அந்த அமல்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நமக்கு வழிகாட்டி கற்றுத் தந்தார்களோ அதன் பிரகாரம் நாம் செய்ய வேண்டும். நாலாவதாக ஒரே ஒரு விஷயம், நல்ல பணத்திலே நாம் ஹஜ்ஜு செய்ய வேண்டும். ஹாஜிகளுடைய கவனம், ஹராமான காசிலே ஹஜ்ஜு செய்து விடக்கூடாது. நல்ல வருவாயிலே நாம் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்பதை நம்மளுடைய மார்க்கம் அழகாக நமக்கு சொல்லித் தருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி நிறைவுக்கு வருகின்றேன். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே ஒரு சம்பவம் நடக்கின்றது. யமன் தேசத்திலே கடைசியிலே இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் சன்ஆ என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டம். அந்த மாவட்டத்திலிருந்து, அல்லது மாநிலமாக மாவட்டமான்னு தெரியலை, இருக்கட்டும், மாநிலமாக மாவட்டமாக இருக்கட்டும், அந்த ஒரு மாவட்டம் மாநிலத்திலிருந்து ஒருவர் வருகிறார், ஹஜ் செய்வதற்காக வேண்டி வருகிறார். எப்படி நிலைமையில் எந்த சூழ்நிலையில் வருகிறார் என்றால், தலையெல்லாம் பங்கரையாக இருக்கிறது, உடம்பெல்லாம் புழுதியால் அவருடைய உடல் நிலைகள் எல்லாம் அந்த ஆடைகள் எல்லாம் அழுக்காக இருக்கிறது. ஒட்டகத்திலே எந்த நிலைமையில் அவரை பார்த்தால் யார் பார்த்தாலும் பாவம் என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய அந்த நிலைமை இருக்கிறது. துவா ஏற்றுக்கொள்வதற்குண்டான எல்லா அடையாளங்களும் அங்க அடையாளங்களும் அவர்கிட்ட இருக்கு. வந்தார், மக்காக்குள்ளே போனார், காபாவினுடைய திரையை பிடித்து துவா செஞ்சார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, அவரை பார்த்து சொன்னாங்க, மத்தாமுஹு ஹராமுன், அவர் சாப்பிட்டது ஹராமான சாப்பாடை சாப்பிட்டு வந்திருக்காரு அப்படின்னாங்க.
ஓ மஷ்ரபுஹு ஹராமுன், அவர் குடித்தது ஹராமான பானங்களை குடித்து வந்திருக்கின்றார். ஓ மல்பசுஹு ஹராமுன், அவருடைய உடையும் ஹராமான நிலைமையிலே ஹராமான உடையை அணிந்து வந்திருக்கின்றார். அன்னா யுஸ்தஜாபலஹு, இவருக்கு எப்படி ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படும் என்று சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ ஹாஜிகளுடைய கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய நாலாவது விஷயம் என்னவென்றால், நாம் ஹஜ்ஜு உம்ராவுக்கு செல்கின்ற பொழுது ஹலாலான வருவாயா, நல்ல சம்பாத்தியமா, ஹராமான இடத்திலிருந்து வந்ததா வரலையா என்பதை கவனித்து நாம் செய்ய வேண்டும் என்ற நாலு அறிவுரைகளை நம் மார்க்கம் அழகான முறையில் நமக்கு வழிகாட்டி தருகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இவ்வாண்டு ஹஜ்ஜி செல்ல இருக்கின்ற அனைத்து ஹாஜிகளுடைய ஹஜ்ஜையும் அல்லாஹ் மபரூரான மக்பூலான ஹஜ்ஜாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.